தமிழில் பல வெற்றி படங்களில் நடித்து முன்னணி நடிகையாக ஜொலித்த அமலாபாலுக்கும் விஜய்க்கும் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் திருமணமாகி விவாகரத்தில் முடிந்தது. அதன் பிறகு படங்களில் நடிப்பதை அமலாபால் குறைத்தார். ஜெகத்தேசாய் என்பவரை இருபது இருபத்தி மூன்று மைனஸ் ஆண்டில் காதல் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு இளை என்ற ஆண் குழந்தை இருக்கிறது. திருமணம், குழந்தைகள் என்று மாறியதற்கு பிறகு படங்களில் நடிக்க அவர் ஆர்வம் காட்டவில்லை. இதற்கிடையில் அமலாபால் தனது மனம் திறந்து சில கருத்துக்களை தெரிவித்துள்ளார். நானும் என் கணவரும் கோவாவில்தான் முதன் முறையாக சந்தித்தோம். அவர் குஜராத்தி என்றாலும் கோவாவில்தான் வசித்து வந்தார். அவருக்கு தென்னிந்திய படங்கள் பார்க்கும் பழக்கம் இல்லை. அதனால் நான் ஒரு நடிகை என்பதே அவருக்கு தெரியாது. நானும் அதை காட்டிக் கொள்ளவில்லை. சில நாட்களுக்கு பின்தான் அவருக்கு நான் நடிகை என்பதே தெரிய வந்தது. கர்ப்ப காலத்தில்தான் என்னுடைய படங்களை அவர் பார்த்தார். அவருக்கு விருது நிகழ்ச்சிகளை பார்ப்பது மிகவும் பிடிக்கும். நான் விருது விழாவிற்கு சென்று விருது வாங்குவதையும் சிவப்பு கம்பளத்தில் நடந்ததையும் அவர் பார்த்து வியந்தார் என்று அமலாபால் குறிப்பிட்டார்.